Praise God. உங்களை பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம். மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்கிறது, என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். உண்மைதான். அவருடைய நாமத்தின் நிமித்தம் இன்னைக்கு உண்மையா ஊழியம் செய்யற எல்லாரும் பகைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்காங்க. எல்லாருமே எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல இன்னைக்கு துன்பம் பட்டு கொண்டே இருக்காங்க. நெருக்கடி, பிரச்சனை, போராட்டங்கள், உபத்திரவங்கள், ஊழிய நிம்மதியை செய்ய சத்தீஸ்கர், யூபி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சத்தீஸ்கர், யூபி, பீகார், இந்த இடங்களெல்லாம் பாருங்க, இன்னைக்கு ஊழியங்கள் செய்ய முடியல. அவ்வளோ பெரிய போராட்டங்கள், அவ்வளோ பெரிய பிரச்சனைகள். ஊழி ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடந்த ஒரு இடத்துக்கு யூபிக்கு ஊழியம் போயிருந்தேன். செய்தி கொடுக்குற வேலை செய்தி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். செய்தி முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஜெப வேலை, ஜெபம் முடிஞ்சிச்சு. ஜெபம் முடிஞ்சா என் கூட வந்த பாஸ்டருக்கு ஒரு ஃபோன் வருது. என்ன ஃபோன் வருதுன்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபோன் வருது. நீங்கள் எங்கே இருக்கீங்க, எந்த சர்ச்சில் இருக்கீங்க சொல்லுங்கள். போலீஸ் என்கொயரி பண்ணி நாங்கள் இருக்கிற சர்ச்சுக்கு வந்துட்டாங்க. ஆனால் அந்த வேளையில் அந்த பாஸ்டர் அந்த ஃபேமிலி சொன்னாங்க, நீங்கள் வந்து மேலே உட்காந்துருங்க, மேலே நான் மாடியில் உட்காந்துருந்தேன், கீழே இவங்க நாங்கள் டீல் பண்ணுறோம்னு சொல்லி இவங்க போய் டீல் பண்ணி எப்படியோ போலீஸ் ரெண்டு போயிட்டாங்க. தேடினாங்க, எங்களை கண்டுபிடிக்க முடியல, போயிட்டாங்க. பா நாங்கள் எந்த கொலை பண்ண போனோம், இல்லை திருட போனோமா, இல்லை தவறான ஒரு சபையில் தெருக்குள்ளே கூட நாங்கள் பிரசங்கம் பண்ணலைங்க. ஒரு சபையில் பிரசங்கம் பண்ண போனால் கூட இன்றைக்கி உபத்திரவம் தான். இன்னைக்கு ஜெபம் பண்ணா யூபியில் பைபிள் படிச்சுட்டு இருந்தவங்கள இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. யோசித்து பாருங்க, எந்த அளவுக்கு இன்னைக்கு உபத்திரவம் நாட்டில் இன்னைக்கு பெருகி கொண்டே இருக்கிறது. பைபிளை சத்தீஸ்கரில் பார்த்தீங்கன்னா பைபிளை மிதிக்க சொல்கிறாங்க, பைபிளை எரிக்கிறாங்க, ச பாஸ்டர்மார் அடிக்கிறாங்க, சபையில் பெரிய பிரச்சனை, பெரிய போராட்டங்கள். இன்னைக்கு ஒரு சைடில் கள்ள உபதேசங்கள், திருட்டுத்தனமான காரியங்கள் நடந்தாலுமே மறுபக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய போராட்டங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. ரிச்சர்ட் என்கிற ரிச்சர்ட் உம்கிரன் என்கிற ஒரு ஊழியக்காரர், ரொமேனியா தேசத்திலிருந்த ரிச்சர்ட் உம் உம் ஃப்ரெண்ட் என்கிற ஒரு ஊழியக்காரர். சிலருக்கு உங்களுக்கு இது தெரியும்னு நினைக்கிறேன். இவர் இயேசு கிறிஸ்து சுவிசேஷம் சொன்னால மிகுந்த பாடுகள். என்ற ரோமானிய அரசாங்கம் ஒரு கம்யூனிஸ்ட் அரசாங்கம். ஸோ ரொம்ப பிரச்சனைகள் கொடுத்தாங்க. நீ இயேசு குறித்து பிரசங்கி கொடுக்க கொடுக்க சொல்லக்கூடாது, இயேசு குறித்து சொல்லக்கூடாது, பிரசங்கம் பண்ணக்கூடாது, பயங்கரமான உபத்திரவம், சுவிசேஷம் சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய ஒரு உபத்திரவத்தை அன்றைக்கு வந்து ரிச்சர்ட் உம்ரண்டு சந்திக்கிறார். ஆனால் அதை எல்லாத்தையும் அவர் மேற்கொண்டு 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 எப்படியோ செய்ய எப்படியோ ஒரு தடவை கைது செய்யப்படுறாரு, சிறையில் அடிக்கப்படுறாரு, அடி அடின்னு அடிக்கிறாங்க, மறுதளிக்க சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாங்க, உன் மனைவி யாரோட ஓடி போயிட்டா, உன் பிள்ளை செத்துட்டான், என்னென்னமோ சொல்கிறாப்புல. ஆனால் ரிச்சர்ட் உம் ஃப்ரெண்டு எதுவுமே க கேட்கல. அவர் நான் இயேசுவை மறுதளிக்க மாட்டேன்னு அவ்வளோ விசுவாசத்தில் இருக்காங்க. இரவெல்லாம் போட்டு அடிப்பாங்க, டேயெல்லாம் போட்டு அடிப்பாங்க. அவர் மயக்கம் போட்டு கீழே விழுவார், தண்ணியை ஊற்றுவாங்க, திருப்பி அடிப்பாங்க. மயக்கம் போட்டு கீழே விழுவார், தண்ணியை ஊற்றுவாங்க, திரும்ப அடிப்பாங்க. மயக்கம் போட்டு கீழே விழுவார், அடிப்பாங்க, தண்ணியை ஊற்றுவாங்க, அடிப்பாங்க. இப்படியாக அடித்து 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 ரொம்ப குற்றுயிராக்குவாங்க. சில நேரங்களில் அவரால் எழும்பி கூட நிற்க முடியாதான். அந்த ரொமேனியா பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிரான, அதனால் இவருக்கு வந்து ஷூ கூட போட விட மாட்டாங்களாம். அந்த ஷூ இல்லாமல் பனிக்கட்டில் அந்த பனியிலேயே அவர் படுக்க வைக்கிறது அவ்வளோ பெரிய சித்திரவாதைகள்.
சதையெல்லாம் பிடுங்கி எடுத்தாங்களாம். சதையெல்லாம் பச்சைக்கு பிடுங்கி எடுத்தாங்களாம். ரத்தம் சரீரத்திலிருந்து வடியுமா, பசியா. சில நேரங்களில் மனிதனுடைய மலத்தை மனிதனுடைய மலத்தை அஹ், சாப்பிட கொடுப்பாங்களாம் அந்த ரிச்சர்ட் உம்ப்ரண்டுக்கு. சில அங்கே அந்த சிறையில் அதே மாதிரி நிறைய பாசஸ் இது மாதிரி இயேசு ஏற்றுக்கொண்டவங்க அடைக்கப்பட்டிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு சிலவங்களுக்கு மருந்தெல்லாம் கொடுக்கணுமா, அந்த மருந்தெல்லாம் கொடுக்க விட மாட்டாங்களா. அப்படியே நிறைய பேர் இறந்து போனவங்க எல்லாம் இருக்காங்க. அவ்வளோ புரியாது. ஒரு தடவை கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட் உம்ஃப்ரெண்டுடைய மனைவியும் அட சிறையில் அடைச்சிட்டாங்க. அந்த சகோதரியை அங்கே இருக்கிற அந்த கா அதிகாலை வேளையில் அங்கே குளிர்ந்த தண்ணி, அந்த பனி குளிர்ந்த தண்ணியில் கீழே தள்ளிவிடுவாங்களாம். இவங்கள உள்ளாடை எல்லாமே இருக்காதான். அந்த அசி அந்த சரீரம்லாம் நேக்கெட்டா நிர்வாணமாக வெளியே தெரியுமா. அவ்வளோ கேவலப்படுத்தி, அவ்வளோ குற்றப்படுத்தி, அவ்வளோ கொடூரமான அந்த ரொமானிய தேசத்தில் அந்த சிறைசாலைகள் நரக வேதனையை இந்த ரிச்சர்ட் உம்ஃப்ரெண்ட் பட்டார். அவ்வளோ கஷ்டப்பட்டார் கூட. ஆனால் இயேசு அவர் மறுதளிக்கவே இல்லை. ஹல்லேலூயா. இப்படியெல்லாம் ஊழியக்காரங்க வளர்ந்துருக்காங்க. நம்முடைய பைபிளை மொழிபெயர்த்ததுக்கு கூட பதினா நூற்றாண்டு சில நூற்றாண்டுகளுக்கு முன் பைபிளை மொழிபெயர்த்ததுக்கு எவ்வளோ பேர்கள் எரித்து கொல்லப்பட்டிருக்காங்க, எரித்து கொன்றிருக்காங்க. பைபிளை மொழிபெயர்த்ததுக்கு, பைபிளை எழுதுனதுக்கு எவ்வளோ பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, எரிச்சிருக்காங்க, உயிரோடு வச்சு எரிச்சிருக்காங்க. அப்போ எவ்வளோ உபத்திரவங்களை சந்திச்சு இன்னைக்கு ஆதி திருச்சபையும் உபத்திரவங்களை சந்திச்சு, இயேசு கிறிஸ்துவும் உபத்திரவங்களை சந்திச்சார், சீஷர்களும் உபத்திரவங்களை சந்திச்சாங்க, ஆஹ் இதுக்கு முன்னாடி மிஷினரிகளும் உபத்திரவங்களை சந்தி, இன்னைக்கும் உபத்திரவங்களை சந்திச்சு. ஆனாலும் முடிவான அதான் வேறு, எவ்வளோ உபத்திரத்தை சந்திச்சாலும் முடிவு பரியந்த நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்பட்டவன். ஸோ இவ்வளோ பெரிய உபத்திரத்தை சந்திச்சோம், சில பேருங்க பின்மாற்றம் அடைஞ்சு போயிடுவாங்க. அப்போ உபத்திரம் செஞ்சாலும் நீங்கள் பின்மாற்றம் அடைஞ்சு போகாதீங்க, தைரியமாக இருங்க, விசுவாசத்தோடு இருங்க. ஆண்டவர் நிச்சயம் அதுக்கான பிரதிபலனை நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாரு. இந்த உலகம் உங்களை கொடுப்பதை காட்டிலும் பரலோகம் உங்களுக்கு அதிகமான காரியங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறது. என் அன்பான தேவச்சனமே, ஸோ இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, அதான் ஆண்டு சொல்றாரு, திடன் கொள்ளுங்கள், ஆனால் இவைகளை ஜெயித்தேன் ஆண்டு சொல்றாரு. மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், என் நாமத்தினால் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். சிலருடைய நாமத்து நிமித்தமான பகைகள் வரும், பிரச்சனை வரும், போராட்டம் வரும். ஆனால் தைரியமா இருங்க, முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவன் ரட்சிக்கப்படுவான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.